பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய குழந்தையாக, ஆர்எஸ்எஸ்ஸின் செயல் திட்டங்களை இந்த ஜனநாயக அமைப்புக்குள் எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஓட்டு கட்சி அரசியலில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ ஆர்எஸ்எஸ்க்கு என்ன இலக்கு? பார்ப்பனர்களின் நலனை பாதுகாப்பது. அதை எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக செயல்படுத்துகிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள குடும்ப அரசியல் கிடையாது, வாரிசுகள் அடிப்படையில் அவர்களுக்கு பதவி வழங்கப்படுவது கிடையாது அப்படிங்கிற அந்த ஸ்லோகங்களை எல்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி நாங்கள் பார்ப்பனர் என்றும் கூட பார்ப்பதில்லை. அதாவது ஒரு காட்ட கட்டத்தில் வந்து பார்ப்பனர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, இப்போ அப்படிலாம் கிடையாது. பார்ப்பனர் அல்லாத சூத்திரர்களுக்கு இன்னும் கூடுதலாக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் கூடுதல் முன்னுரிமை கொடுக்கிற ஒரே கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல் முருகனை தலைவராக பாஜகவில் தமிழ்நாடு தலைவராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரை இணை அமைச்சராக இப்போ பதவி உயர்வு கொடுத்து உள்ள தூக்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மற்ற நபர்களையும் குள்ள உள்ள கூட்டு வந்து இந்த குடும்ப அடிப்படையில் கிடையாது, அவர்களுக்கு ஒரு த தகுதி அடிப்படையில் நாங்கள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னா, நீங்கள் கட்சியை எப்படி நடத்துகிறீர்கள், கட்சிக்குள்ள ஜனநாயகத்தை எப்படி மா இது பண்ணுறீங்க, அங்கே நபர்களை எப்படி கொண்டு வர்றீங்கிறது விஷயம் இல்லை. உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய அல்டிமேட் கோல் அது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதுதான் சிக்கல். சமீபத்தில் கூட நான் ஒரு பெண்ணாக வளர்ந்து வந்ததை பற்றி இந்த வீடியோவில் ஒரு இதில் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறாங்க. அதாவது தென்னிந்தியாவிலேயே மிக முக்கிய, அதாவது ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண்ணாக நான் தான் முதலில் இருந்தேன் இந்த அமைப்புக்குள்ள. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய முடியெல்லாம் இப்படி இருக்கும், நான் வந்து அதாவது ஸ்ட்ரைட்டன் பண்ணியே என்னுடைய முடியை அடக்க முடியாது, அது ரொம்ப விசிறிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த உருவம் அதை சிலர் கேலி செய்தது, இதையெல்லாம் சொல்லி இருந்தாலும் கூட நான் போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கவர்னர் ஆயிருக்காங்க இந்த பெண் அப்படிங்கிற மிகப்பெரிய பொறுப்புகளுக்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அவர் யாருக்காக வேலை செய்கிறார் அப்படிங்கிறதா முக்கியம். அவர்களே மாதிரியே ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண் வானதி ஸ்ரீனிவாசன், அவங்களுக்கும் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி இந்த பாரதிய ஜனதாவின் பிரதிநிதியாக செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டு அரசு விஸ்வகர்மா யோஜனாங்கிற திட்டத்தை கொண்டு வர மறுக்கிறது, அதை செயல்படுத்தாமல் முடக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சாங்க. கொ அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்கள். தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல அதை பேசிட்டே இருந்தாங்க. அதோட பொருள் என்ன? இன்னென்ன சாதியார் இன்னென்ன தொழிலைத்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ற அந்த திட்டத்தை வேறு விதமாக உங்களுக்கு இப்படி சொன்னா புரியாது, நான் வேற விதமா கொண்டு வரேன்னு சொல்லி மறைத்து கொண்டு வந்த ஒரு சதித்திட்டம் தான் இந்த விஸ்வகர்மா யோஜனா. கல்வியில குலங்கள் அடிப்படையில் க கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னதையே குலக்கல்வின்னு சொல்லி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே போராடிய ஒரு மண் தான் தமிழ் மண். அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிச்சு, இது குலக்கல்வி தான். அதே மாதிரி தான் இந்த திட்டம், இது ஒரு குல தொழில் திட்டம், குலத்தொழிலை தூண்டுகிற திட்டம். நீங்க உண்மையிலேயே சிறு குறு தொழில்களை வளர்க்கணும்னா முதல் கட்ட கடன், அடுத்த கட்டமாக அவர்களுக்கு மார்க்கெட், இதையெல்லாம் அமைச்சு கொடுக்கறதுக்கு பல்வேறு விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஆசாரியா ஒருத்தர் இருக்கிறாரு, விஸ்வகர்மா, அதாவது தங்க வேலை செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு தங்க வேலை செய்கிற தொழில் அவர் பையனுக்கு, தச்சு வேலை செய்கிறாருன்னா தச்சு வேலை செய்கிற தொழில் அவர் பையனுக்கு. அதே மாதிரி முடித்திருத்துற ஒருத்தருடைய பையனுக்கு முடித்திருத்துற கடை வைக்கிறதுக்கு மானியம், பணம், கடன். இப்படி இந்த குலத்தின் அடிப்படையில் அவரவர் குலத்துக்கு இருக்கக்கூடிய தொழிலை, ஒரு சலவை தொழிலாளியின் பையன் சலவை தொழிலாளி ஆகிறதுக்கு லாண்ட்ரிக்கான அந்த பெரிய செட்டப் உருவாக்குறதுக்கு அதுக்கு வேணா அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு முதல்லையே பணம். இப்படி படிக்கிறதுக்கு இல்லை, பன்னிரெண்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு தொழில் வேலை வாய்ப்புன்னு சொல்லி கடந்த காலத்துக்கு தன் தாய் தகப்பன் செய்த வேலைகளுக்கு தள்ளுவது. இன்னொரு பக்கம் நீட்டு, அவங்க எக்காரணம் கொண்டும் டாக்டர் தொழில் அந்த மாதிரியான படிப்புகளுக்கு வந்துடக்கூடாது, அதை ஒரு பக்கம் தடுத்துக்கிட்டு இருக்கிறது. இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாஜக தான் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை முன்னேறிய ஏழைகளுக்கு கொடுத்துருக்குது. இந்த முன்னேறிய ஏழைகளுக்கு கொடுத்தது அநீதியானது அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். சமீபத்தில் தான் அந்த செய்தி வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, அந்த அதாவது வரலாற்று ரீதியாக எந்த இடத்திலேயும் முன்னேறிய சாதின்னு சொல்கிறவர்கள், குறிப்பா பார்ப்பனர்கள், அவர்களோடு சேர்ந்த உயர்மட்ட கூட்டம் எதுவும் ஒடுக்குமுறைகளை சந்தித்ததாக வரலாறு இல்லை. அப்ப சாதி ரீதியாக இழிவை, பின்தங்குதலை அதனால ஒடுக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் அந்த இடஒதுக்கீடுங்கிறது வேலை செய்யும். இடஒதுக்கீடு அதற்காக கொடுக்கப்படுவது மட்டும்தான். ஸ்டே ஃபண்டு கொடுக்கிறது, அவர்களுக்கு நிதி உதவி செய்வது, சாப்பாடு இல்லைன்னா உணவளிப்பது, அரிசி போடுவது, இதுவெல்லாம் வேறு. ஏழ்மையை போக்குவதற்கான திட்டம் என்பது வேறு, பிரதிநிதித்துவத்தை உருவாக்குவதற்கான திட்டம் என்பது வேறு. அப்ப அந்த அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற திட்டம் உருவாக்கப்பட்டது. அதிலேயும் கூட பல்வேறு குறைகள், இடர்பாடுகள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்திய உடனேயே பார்ப்பனர்கள் பொங்கி எழுகிறார்கள். அதில் ஒரு பையன் இறந்து போகிறான். அதை காரணமாக வைத்து பல்வேறு ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள் தங்களுடைய சர்டிபிகேட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிழிச்சி போடுறது, தூரத்துக்கு போடுறது, சாதி சர்டிபிகேட் வேண்டாம், எந்த சர்டிபிகேட்டும் வேண்டாம்னு சொல்லக்கூடிய, இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்லக்கூடிய உளவியலை அவர்கள் உருவாக்கினார்கள்.
Mandal commission.
இன்னைக்கு தங்களுடைய அதிகாரம், ஆட்சி அதிகாரம், தங்களுடைய அதிகாரம் நல்லா புரிஞ்சுக்கங்க. தலைமையில பார்ப்பனர் அல்லாத மோடி தான் இருக்கிறார். அமித்ஷா பார்ப்பனர் கிடையாது. இவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவாங்க, மனுஸ்மிருதியை எழுதியவர் பார்ப்பனர் கிடையாது, ராமாயணத்தை எழுதிய வால்மீகி பார்ப்பனர் கிடையாது. இப்படி மீண்டும் மீண்டும் சொல்வதன் பொருள் என்னன்னா, அவர்களுக்கு த தேவையான, இன்னும் சொல்ல போனா கீதாச்சாரத்தை, பகவத்கீதையை சொல்லிய கிருஷ்ணன் ஒரு பார்ப்பனர் கிடையாது. அப்ப அதோட பொருள் என்னன்னா, இவர்களுடைய தேரை ஓட்டி செல்கிற, சனாதன தேரை ஓட்டி செல்கிற சாரதிகளாக, பார்த்த சாரதிகளாக பார்ப்பனர் அல்லாதவர்கள் தான் இருக்கிறாங்க. அது கதைகளாக இருந்தாலும் சரி, அது கட்டுக்கதையோ உண்மையோ, அது புனையப்பட்டதாக இருந்தாலும் சரி, இந்த நபர்கள்லாம் இருந்தார்களான்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் கூட மனுங்கிறவர் இவர் தான், இந்த குலத்தை சேர்ந்தவர்கள் தான் உத்தரவாதமாக தெரியாது. ஆனாலும் கூட வேற்று ஜாதியை தான் சொல்லுவாங்க. என்னன்னா, நீங்களே மனுவே இதைத்தான் சொல்லி இருக்கிறார். அப்போ பார்ப்பனருக்கு அடிபணிந்து போக வேண்டியது, பார்ப்பனர்கள் வேதத்தை கற்றுக்கொள்வது, மித்த ஜாதியார் அதை கற்றுக்கொள்ளாமல் ஏட்டுக்கல்வி கற்றா கற்காமல் இருப்பது, இதெல்லாம் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. இதை பார்ப்பனர் அல்ல, பார்ப்பனர் அல்லாதவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார், அவர் தான் எழுதியிருக்கிறாருன்னு நம்மகிட்ட கொண்டாந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த இலக்குகளை எல்லாம் அடைவதற்கு யார் பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி. அதை ராஜதந்திரி அப்படின்னு சொல்லி எல்லா விதமான அதிகாரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றது யார்? அது அமித்ஷா. இப்படி தங்களுடைய நலனை பேணுவதற்காக ஒரு கட்சியை ஆட்சி அமைக்க வை வைத்து இன்னைக்கு வரையிலும் நீங்க வந்து இருக்கிற தேர்தல் ஆணையத்தை கையில வச்சிருக்காங்க, தேர்தலில் இருக்கக்கூடிய மிஷினை கையில வச்சிருக்காங்க. இது போக கள்ள ஓட்டு போடுறதுக்குன்னே ஒரு புது கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறி மாறி எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம் போய் மொத்தமாக ஓட்டு போட்டுட்டு மட்டும் வர்றதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி லட்சக்கணக்கான பேர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மிஷினரி, அதாவது இந்த தேர்தல் ஜனநாயகம்ங்கிற போர்வைக்குள்ளேயே சனாதன பார்ப்பனியம் தங்களுடைய அதிகாரத்தை கொண்டு வந்து வச்சிருக்குது. அதுக்கான வாய்களாக, மவுத் பீஸுகளாக, செயல்படுத்துகிற கரங்களாக, ஓடுகிற கால்களாக, இயங்குகிற ஒரு உறுப்பாக இருப்பவர்கள் தான் மற்ற ஜாதியார். காலாட்படை அப்படின்னு சொல்றோம்ல, வானரப்படை. அப்ப அவர்களுடைய அல்டிமேட் ஏமை, இலக்கை அடைவதற்கு ஓடி கொடுக்கிற அல்லது இழுத்து சென்று சேர்க்கிற உழைக்கும் வர்க்கமாக, ஓடுகிற கால்களாக இந்த பார்ப்பனர் அல்லாத மக்கள் தான் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த சதித்திட்டத்தை குல அடிப்படையில், தொழில்கள் அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, அதற்கு பணம் கொடுக்கக்கூடிய விஸ்வகர்மா யோஜனா வந்தே தீரணும், அதுக்கு தமிழ்நாட்டில் ஏன் இன்னும் நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உணர்வு பூர்வமாக பொங்குகிறார். அவர் பார்ப்பனர் அல்லாத வானதி ஸ்ரீனிவாசன். அதே மாதிரி பத்து சதவீத இடஒதுக்கீடு இன்னும் தமிழ்நாட்டில் முழுமையாக அமல்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லி பொங்கி இருக்கிறார். சமீபத்தில் பொங்கி இருக்கிறார் வானதி ஸ்ரீனிவாசன். நல்லா புரிஞ்சுக்கங்க, பாதிப்பை ஏற்படுத்திய இந்த தீர்ப்பு மோசடியானதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி ஒருத்தர், அந்த பிரச்சனை தெரிந்தவர் சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, அந்த இடஒதுக்கீடு விவகாரத்தை சொல்லும்போது அதுக்கு வந்து இங்கிலீஷ்ல ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன் அப்படிங்கிற வார்த்தையை ஆங்கிலத்தில் அமெரிக்கர்கள் குறிப்பிடுவது உண்டு. அதன் பொருள் என்னன்னா, வரலாற்று முழுவதும் வரலாறு முழுவதும் ஆண்டாண்டு காலமாக ஒரு இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் எனில், அந்த ஹிஸ்டாரிக்கலி நடந்த இழப்பீட்டுக்கு ஈடுகட்டுவதற்கான ஒரு நடைமுறைதான் இந்த இடஒதுக்கீடு. ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன், காம்பன்சேஷன் தான் ஈடுகட்டுகிற, சரிபடுத்துகிற, இவ்வளவு நாள் நடந்த தப்பை நிறை செலுத்துகிற ஒரு செயல்பாடு. நீங்க அமெரிக்காவில் கருப்பர்களுக்கு, கருப்பின மக்களுக்கு அந்த நெருக்கடி உண்டு. அதே மாதிரி பூர்வக்குடி மக்களான செவ்விந்தியர்களுக்கு அந்த பிரச்சனை உண்டு. இதையெல்லாம் வெள்ளை இன மக்களான ஐரோப்பியர்கள், புதிதாக குடியேறியவர்கள் செய்த ஒடுக்குமுறைகள். அது ஹிஸ்டாரிக்கலி நடந்தது. அதை சரி செய்வதற்கு குறைந்தபட்சம் அவர்களால் ஆனதுதான் அந்த இடஒதுக்கீடு. அது முற்றிலுமா தீர்த்துருமா அப்படின்னா கிடையாது. ஆனால் அதை கூட பைபாஸ் பண்ற வேலையை, அதாவது வெள்ளைக்காரன் மனசாட்சியே இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியவர்களை கொன்றாலும் கூட மிஞ்சி இருந்தவர்களை ஜனநாயகம் வந்த பிறகு குறைஞ்சபட்சம் நாம மதிக்கணும்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்து ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன் ஒரு டேமே கண்டுபிடிச்சான். நம்ம ஆளு அதை எப்படி உடைச்சிக்கிட்டு அதை எப்படி உடைச்சிக்கிட்டு போகலான்னு சொல்லி கண்டுபிடித்தது தான் இந்த பார்ப்பனியம். நம்மெல்லாம் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பெறும்போது அதை பிச்சை, அது இழிவு, சாதிங்கிறதே இந்த சர்டிபிகேட்ல தான் இருக்குது. இந்த சர்டிபிகேட்டை வச்சு தான் இடஒதுக்கீட்டை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க முடியாதுன்னு கண்டுபிடிக்கிறோம். அது ஒரு காரணத்துக்காக தான் அந்த சர்டிபிகேட்டே இருக்குது. மற்றபடி அந்த சர்டிபிகேட்டை வச்சு யாரும் அதனால சாதியை பார்த்து கண்டுபிடிக்கிறது கிடையாது. எந்த வாத்தியாரும் இல்லைன்னா எந்த பையனும் சாதி சர்டிபிகேட்டை பார்த்துட்டு நீ இந்த சாதியான்னு சொல்லி யாரிடம் பேசுவதில்லை. அவன் எந்த தெருல இருந்து வாரான், இவன் எந்த தெருல இருந்து வாரான், இவன் என்ன கலர்ல காய கயிறு கட்டுறான், இப்படியெல்லாம் சாதி கயிறுகளை கட்டி விடுகிற சமூகம்தான் இன்னொரு பக்கம் சர்டிபிகேட்ல ஜாதி இருக்குன்னு பொய் சொல்லிக்கிட்டு ஒரு ஏமாற்று வேலை செய்கிறது. அப்போ ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷனை கொடுக்கறதுக்கான சர்டிபிகேட் இழிவானது, அந்த க ஜாதி கேட்பது, பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்பது இழிவானதுன்னு சொன்ன பாப்பார கூட்டம்தான் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை தங்களது ஆட்சி கைக்கு வந்த உடனேயே நிறைவேற்றினார்கள்.
இதை பார்ப்பனர் இல்லாத வானதி ஸ்ரீனிவாசன் முட்டு கொடுத்து இன்னும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றலையேன்னு கூக்குரல் இடுகிறார்கள்னா இவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார்கள்? இவர்களை ஒரு வேளை நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறான்னு சொல்லி அவர்கள் எல்லாரும் கையையும் கூட்டி பிடிச்சி இப்படி தூக்கி நிறுத்தியிருக்காங்க. இப்படி தூக்கி நிறுத்த போவது யாரை? அப்ப இந்த பூணூல் ஆண்டிகளை, பூணூல் பார்ப்பனர்களின் அதிகாரத்தை தூக்கி நிறுத்துவதற்காகத்தான் இந்த எடப்பாடி பழனிசாமியும் இன்ன பிற கட்சிகளும் பாஜகவோடு கூட்டணி வைக்க போகிறதுங்கிறதுக்கான சாட்சியமாகத்தான் இந்த வானதி ஸ்ரீனிவாசன் பேசியிருக்கிறாரு. இது ஒப்பிட்டு புரிஞ்சுக்கணும். கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தான் வானதி ஸ்ரீனிவாசன், எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தான். அண்ணாமலை இந்த பதவியிலிருந்து தூக்கப்பட்டாலும் இதுநாள் வரை இந்த இடத்தில் இருந்தவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தான். இவர்களுடைய இலக்கு என்ன, எதற்காக இவர்கள் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையும் வானதி ஸ்ரீனிவாசன் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். இதை சரியா புரிஞ்சுக்கணும்.